வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
சில வருடங்களுக்கு முன்பாக பிஜேபியுடைய எழுச்சி அங்கே இல்லாமல் இருந்தது உண்மை. தலைவர் அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை வந்த பிறகு, அவருடைய நிறைய பேட்டிகளுக்கு பிறகு ஒரு புதிய பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் உருவாக்கி, அதுதான் வந்து இந்த பாரம்பரியமாக திராவிட கட்சிகளாக இருக்கிற டிஎம்கே ஏடிஎம்கே வரிசையில் இப்போ பாரதிய ஜனதா கட்சியும் ஜெயிக்கிற அளவுக்கு போட்டி என்ற நிலைக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. எது கேட்டாலும் நாலாயிரம் கோடின்றாங்க. பாதாள சாக்கடை திட்டத்துக்கு நாலாயிரம் கோடி, இந்த வெள்ள நிவாரண இதுக்கு நாலாயிரம் கோடி, எதோ சொல்கிறாங்க. ஆனால் எந்த கோடியும் மக்களுக்கு சேர்ந்ததா தெரியல. மக்கள் இன்னும் தெருக்கோடியில் தான் இருக்காங்க. வடசென்னை வளர்ந்துதான் சொன்னாக்கா நிச்சயமா வளரல, பல ஆண்டுகளாக வளரல, அதே நிலை தான். நான் சொன்ன வளர்ச்சி என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய உழைப்பு, அதனால வந்த வளர்ச்சி தானே தவிர மற்றபடி பொறுப்பேற்றுக் கொண்ட எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது அரசோ இந்த மக்கள் மீது கருணை வைக்கல, ஒரு அக்கறை காட்டல. வடசென்னை வஞ்சிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்கன்னு சொன்னா அது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. இப்போ அன்னை தெரேசா போல இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அன்னை தெரேசா வந்து மற்றவர்களுக்காக பிச்சை எடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு போகிறதா இருந்தாலும் நான் தயார். அதனால் என் மக்கள், வடசென்னை மக்கள் வஞ்சிக்கப்பட்டாங்கன்னு சொல்றதை விட வாழ வைக்கப்பட்டார்கள். இதுக்கு நான் ஒரு துரும்பா இருந்தேன். பின்னாடி இந்த இந்த சென்னை வடசென்னை நல்லா வளர்ந்ததுனாக்கா வாழ்க்கை நிறையன்னு ஒருத்தர் இருந்தாருப்பா, அவர் வந்து கொஞ்சம் பேசிக்காக பண்ணிட்டு போனார்ப்பான்னு இந்த உலகம் சொல்லணும், இந்த வடசென்னை சொல்லணும். அதான் என்னுடைய குறிக்கோள். மக்கள் என்ன ஆதரவு கொடுத்தாங்கன்னா, எனக்கு அந்த அதிகாரம் கிடைச்சதுன்னா, உலகத்திலேயே இல்லை இந்தியாவிலேயே காமராஜரை எப்படி சொன்னாங்களோ, கக்கனை எப்படி சொன்னாங்களோ, அதை மாதிரி ஒரு அரசியல்வாதியாக நான் வாழ்ந்து ரோல் மாடலாக இருக்கும், முன்மாதிரியாக இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வைக்கக்கூடிய அளவுக்கு நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு பணம் காசு மேலே ஆசை கிடையாது.
நேர்களை, தமிழகம் முழுக்க வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி எம்பி எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. ஸோ ஒவ்வொரு கேண்டிடேட்ஸும் அவங்கவுங்க தொகுதியில் வந்து இப்போ வந்து சூறாவளி பிரச்சாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த வகையில் இப்போ நம்ம வந்து வடசென்னைக்கு தான் வந்திருக்கோம். வடசென்னையை பொறுத்த வரைக்கும் பிஜேபி சார்பாக போட்டியிடக்கூடிய Paul Kanagaraj அவர் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. இந்த அரசியல் களம் சார்பாக நிறைய கேள்விகள் அவர்கிட்ட நம்ம கேட்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
வடசென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்க பிஜேபி அவங்களுக்கு வந்து மக்களுடைய செல்வாக்கு ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கு சார்?
சார், சில வருடங்களுக்கு முன்பாக பிஜேபியுடைய எழுச்சி அங்கே இல்லாமல் இருந்தது உண்மை. தலைவர் முருகன் வந்த பிறகு, தலைவர் அண்ணாமலை வந்த பிறகு, குறிப்பாக த தமிழகத்தில் தலைவர் அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை வந்த பிறகு, அவருடைய நிறைய பேட்டிகளுக்கு பிறகு தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி எழுச்சியில் இருக்கு. மக்கள் வந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, பேசுறதை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, இவர் சுட்டி காட்டுற விஷயத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நிலையில வடசென்னையை பொறுத்த வரைக்கும் கூட அதே எழுச்சி அங்கே இருக்கு. பாரத பிரதமருடைய இந்த இந்தியாவின் மீது உள்ள அவர் காட்டிய அக்கறை, அந்த நலத்திட்டங்கள் இதெல்லாம் கூட சேர்ந்து ஒரு புதிய பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் உருவாக்கி இருக்கு. அதுதான் வந்து இந்த பாரம்பரியமாக திராவிட கட்சிகளாக இருக்கிற டிஎம்கே ஏடிஎம்கே வரிசையில் இப்போ பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு போட்டி ஜெயிக்கிற அளவுக்கு போட்டி என்ற நிலைக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. அது யதார்த்தமான கள நிலவரம், அதை நான் பார்க்குறேன்.
திமுக சார்பில் திரு கலாநிதி வீராசாமி அவர்கள் வந்து போட்டிடுறாங்க. ஆஹ் ஏற்கனவே அவங்க தான் ஜெயிச்சாங்க. உங்களுக்கு அவங்க எந்த அளவுக்கு ஒரு சக போட்டியாளராக இருக்காங்க?
சரி, அதுக்கு ஒரு பெரிய மைனஸ் அவருக்கு என்னன்னா, ஏற்கனவே வேட்பாளராக ஏற்கனவே வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறது தான். அவருக்கு ஒரு வாய்ப்பை மக்கள் கொடுத்தாங்க, ஒரு கட்சி கொடுத்தது, மக்கள் கொடுத்தாங்க. அதை அவர் வந்து சரியாக பயன்படுத்தினாரா இல்லையான்னு நான் இப்போ தேர்தல் காலத்தில் பிரச்சாரத்துக்கு போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வரவே இல்லை, தேவையான நேரத்தில் கூட வரல, பல வாக்குறுதிகளை கொடுத்தாரு, அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றப்படலை. வாக்குறுதிகள்ன்றது பெரிய வாக்குறுதிகள்லாம் கிடையாது, பல கோடி ரூபாய் செலவு பண்ணி செய்ய வேண்டிய வாக்குறுதிகள்லாம் கிடையாது, சாதாரண வாக்குறுதி. அன்றாடம் ஒரு மனிதனுக்கு தேவை தண்ணி, அந்த தண்ணி சுத்தமான தண்ணீர் தரேன்னு போன தடவை சொன்னார், இப்பவும் சுத்தமான தண்ணி கிடைக்கல. கழிவுநீர் கலந்த தண்ணி அது உங்களுக்கு கிடைக்காம பார்த்துக்கிறேன், நல்ல தண்ணி கொடுக்குறேன்னாரு, அதுவும் கொடுக்க முடியல. பாதாள சாக்கடை திட்டம், இது பிரிட்டிஷர்ஸ் பீரியடில் போட்ட குழாய்கள், இதெல்லாம் அதனால தான் அடைப்பு, ரோட்டில் தண்ணி நிற்கிறது, இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து சொன்னார் அவர், நான் வந்து கண்டிப்பாக செய்வேன், பல கோடி ரூபாய் போடுவேன். அப்புறம் வந்து ஐடி பார்க் வரும், அது வரும், இதெல்லாம் கூட வேண்டாம். அடிப்படை தேவை சுகாதாரம், இந்த மாசு கட்டுப்பாடு, இதெல்லாம் தான் போன தடவை இருந்த பிரச்சனைகள். இப்பவும் அதே பிரச்சனை இருக்குது. அதனால வேட்பாளர் வரல, அதே பிரச்சனை கண்டினியூ ஆகுது, அவருக்கு திரும்ப போட்டு என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு நிலைமை. கட்சியை தாண்டி வேட்பாளர் அவர்கிட்ட கொடுத்தா சரியா செய்யலப்பா, அதனால வேற மாற்று அப்படின்னு யோசிக்கிற நிலைமையில நான் பார்க்குறேன். அதனால கலாநிதி வீராசாமி வேட்பாளராக வந்தது எனக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான் நான் சொல்லுவேன்.
வடசென்னை மட்டுமே கருத்தில் வச்சு அதோட மேம்பாட்டுக்காக கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி வரைக்கும் ஒதுக்கியிருக்கோம், வடசென்னை வந்து வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை பயன்படுத்தி தான் திமுக காரங்க வந்து அவங்களுடைய அந்த ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்களா? வடசென்னை வந்து வளர்ச்சி அடைஞ்சிருச்சா? அந்த நாலாயிரம் கோடி உங்களுக்கு தெரியுமா?
எது கேட்டாலும் நாலாயிரம் கோடின்றாங்க. பாதாள சாக்கடை திட்டத்துக்கு நாலாயிரம் கோடி, இந்த வெள்ள நிவாரண இதுக்கு நாலாயிரம் கோடி, எதோ சொல்கிறாங்க. ஆனால் எந்த கோடியும் மக்களுக்கு சேர்ந்ததா தெரியல, மக்கள் இன்னும் தெருக்கோடியில் தான் இருக்காங்க. வடசென்னை வளர்ந்ததா அப்படின்னாக்கா ஒரு ரவுண்டு நீங்கள் மீடியாக்காரங்க வாங்க, உள்ளே வந்து பாருங்க, அந்த மாதிரி வளர்ச்சி இருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயுமே அந்த மாதிரி வளர்ச்சி தெரியல. வடசென்னையில் புதுசாக கடைகள் வந்திருக்கலாம், புதுசாக ஒரு கட்டிடங்கள் எழும்பி இருக்கலாம், புதுசாக ஒரு குடி ஒரு குடியிருப்பே உருவாகி இருக்கலாம். அதுக்கெல்லாம் காரணம் வந்து அரசுன்னு சொல்ல முடியாது, தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சொல்ல முடியாது, அல்லது சட்டமன்ற உறுப்பினர் சொல்ல முடியாது. இண்டிவிஜுவல்ஸ் அவர்களாகவே அவர்களை வளர்த்து கொண்டது. ஒருவர் வந்து உழைப்பில் வந்து அதை வளர்த்து அவங்க வீடு கட்டியிருப்பார், கடைகளை விஸ்தாரம் பண்ணியிருப்பார். அதுக்கும் அரசுக்கும் சம்மந்தம் இல்லை, அதுக்கும் வேட்பாளருக்கும் சம்மந்தம் இல்லை. மற்றபடி வடசென்னை வளர்ந்துதான்னு சொன்னாக்கா நிச்சயமாக வளரல, பல ஆண்டுகளாக வளரல, அதே நிலை தான். நான் சொன்ன வளர்ச்சி என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய உழைப்பு, அதனால வந்த வளர்ச்சி தானே தவிர மற்றபடி பொறுப்பேற்றுக்கொண்ட எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது அரசோ இந்த மக்கள் மீது கருணை வைக்கல, ஒரு அக்கறை காட்டலை. வடசென்னை வஞ்சிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்கன்னு சொன்னா அது உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. அதனால வளர்ச்சின்றது இல்லை. வளைஞ்சா கண்ணுக்கு தெரியுமே, எந்த கண்ணுக்கும் தெரியலையே. நாங்கள் போகும்போது தெரியல, அஞ்சு வருஷம் முன்னாடி போயிருக்கேன் அப்பவும் தெரியல.
இந்த பகுதியில தான் நான் சுற்றி சுற்றி வரேன், எந்த வளர்ச்சியும் இல்லை. வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மெட்ரோ ரயில் திட்டம், அது அது மத்திய அரசு திட்டம். அப்புறம் ஒரு நவோதயா பள்ளிக்கூடம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் மத்திய அரசு சார்ந்த சில சில இது. இப்போ ரெண்டு போர்ட் உருவாக்கியிருக்காங்க, மீன்பிடி துறைமுகம் உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மத்திய அரசு திட்டத்தால். நான் அதனால மத்திய அரசு தான் வளர்ச்சி கொண்டு வந்து நான் சொல்ல வரல. மாநில அரசு எதுவும் செய்யல, தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினரால் எதுவும் நடக்கலை, இந்த உறுப்பினர் சொல்லி இந்த மத்திய அரசு எதுவும் செய்யலை. இதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால வடசென்னை வளர்ந்துட்டான்னு கேட்டால் நூற்றுக்கு நூறு சதவீதம் வளரல.
இப்போ நான் வந்து வேற ஏரியாக்காரன், எனக்கு வடசென்னையை பத்தி தெரியாது. ஆனா உங்களுக்கு தெரியும், நீங்க வந்து இந்த மண்ணினோட மைந்தன். வடசென்னையில இப்போ என்னென்ன பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, நீங்க எம்பியா வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன விஷயங்களை மாத்துவீங்க, உங்களுடைய வாக்குறுதிகள் என்ன சார்?
சார், வாக்குறுதின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய என்னால் கூட சொல்ல முடியும். என்ன சொல்லலாம்? ஒரு சிறந்த மருத்துவமனை, மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், ஒரு பெரிய டைடல் பார்க் மாதிரி ஒரு தொழில்நுட்ப பூங்கா, ஒரு பெரிய தொழிற்சாலை, அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தொழிற்சாலை. இதெல்லாம் சொல்ல முடியும் என்னால். சொன்னால் நடக்குமா? நடக்கலாம். அது வந்து அதான் உடனே உடனே நான் என்னால் பண்ண முடியுமா?
அது வடசென்னையில சாத்தியங்களா? அது
பண்ண முடியாது. ஒரு மனிதனுக்கு என்ன தேவைங்க? நிம்மதியான தூக்கம். அந்த நிம்மதி எதில் வரும்? அவனை சுற்றி இருக்கிற விஷயங்கள் சரியாக இருந்தால் சரியாக வரும். அவன் குடும்பத்தில் இங்கே இருக்கிறவங்கலாம் பாருங்கள், நடுத்தர மாணவங்க, ஏழை எளியோர், உழைப்பாளர் தான். மாதத்துக்கு இவ்வளோதான் வரும்னு ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லைக்குள்ளே அவங்க ஒரு பட்ஜெட் போடுவாங்க. இந்த பட்ஜெட்டு போடுற குடும்பம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கும் பட்ஜெட் போடுற குடும்பமாக தான் நாங்கள்லாம் இருக்கோம். மாதத்துக்கு இவ்வளோ வருதா, அதுக்கு இவ்வளோ கட்டணும், வாடகை இவ்வளோ கட்டணும், பாலுக்கு இவ்வளோ எடுத்து வைக்கணும், சாப்பாட்டுக்கு எடுத்து வைக்கணும், வாரம் ஒரு வாட்டி கறி சாப்பிடுவோமா, ரெண்டு நாள் சாப்பிடுவோமா, விருந்தாளிக்கு வந்துட்டா என்ன செலவு, திடீர் செலவுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற பட்ஜெட்டில் தான் வாழுகின்ற சூழ்நிலையில் அவங்களுக்கு வந்து செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கணும். இதுதான் முக்கியம். காய்கறி விலையாக இருக்கட்டும், மின்சார விலையாக இருக்கட்டும், பால் விலையாக இருக்கட்டும், அரிசி பருப்பு விலையாக இருக்கட்டும், எது உயர்ந்தாலும் அவர்கள் சுமிட்சமாக இருக்கணும். இதுக்கு உண்டான வழி என்னன்னாக்கா ஃபஸ்ட்டு வேலை வாய்ப்பு. ரெண்டாவது அவங்க வீடு சுற்றி சுத்தமாக இருக்கணும், நல்ல காற்றை சுவாசிக்கணும், ரெண்டாவது நல்ல குடிநீர் இருக்கணும். இதுதான் அடிப்படை உரிமை தான் இவங்க பல வருஷமாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது மில்லியனம்ல இருக்கிறோம், மாடர்ன் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா. இங்கே பார்த்தா ஒரு வீட்டில் கரண்ட் இல்லை, பட்டா இல்லை. இதெல்லாம் சின்ன சின்ன மன மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் ஒரு மனுஷனை. அதுக்கப்புறம் தான் நம்மளை சுற்றி டெவலப்மெண்ட். இதுதான் என்னுடைய குறிக்கோள். என்னென்னா எல்லாரும் நல்லா இருக்கிற மாதிரி மன நிறைவாக இருக்கணும். சிலர் என்ன பண்ணுறாங்கனாக்கா மாச சம்பளம் வாங்குறாங்க, எது எது நடந்தாலும் அவங்க கண்டுக்கிறது இல்லை, கால்வாயா தாண்டி போகிறாங்க, நாற்று அடிக்குதா அது பழகிடும்னு ஏற்றுக்கிறாங்க. இது வந்து அது அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பு வெறுப்பு. ஆனால் ஒரு அரசா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா, இல்லை ஒரு அவங்களுக்கு மக்கள் சேவை சேவகனா பார்க்கணாக்கா அந்த சுகாதாரம் ஒரு வாச நாத்தம் இல்லாமல் கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. இதனால் அடிப்படை உரிமைகளை தான் நம்ம செய்யணும்னு முதல்ல ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் கல்வி ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு குடும்பத்தில் பொருளாதாரம் உயரணும்னா அந்த குடும்பத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக படிக்கணும், நல்ல ஆரோக்கியமான உடம்பு இருக்கணும். இப்போ இளைஞர்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எங்கேயுமே பிளே கிரவுண்ட் கிடையாது. பாவம் பசங்க இலவசமாக விளையாடுறதெல்லாம் முடியாமல் போய் ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய ஹாலில் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியமோ இன்டோர் எல்லாமே இன்டோர் ஆகி போச்சு. அதுக்கு பணம் கட்டணும். பட்ஜெட்டில் வாழ்கிறவனுக்கு அதெல்லாம் சரி வருமா? வடசென்னையில் அங்கே ஒன்று ரெண்டு இருக்குது. அது யாருன்னாக்க கொஞ்சம் அப்பர் கிளாஸாக இருக்கவங்களுக்கு அவங்க அஃபோர்ட் பண்ண முடியும். ஸோ விளையாட்டு திடலே இல்லை ஒரு மனிதனுக்கு வாக் பண்ணுறதுக்கோ, ஒரு விளையா இளைஞர்களுக்கு விளையாட்டு திடலோ, நல்ல பள்ளிக்கூடமோ, தரமான கல்வியோ எதுவுமே இல்லாமல் ஒரு கான்வெண்ட்டாக இருந்தாலும் இப்போ வந்து இந்த டான் பாஸ்கோ மாதிரி ஸ்கூல்ஸ் வந்து ஒன் ஆர் டூ இருக்குது, அந்த கிறிஸ்டியன் ஸ்கூல்ஸ் கொஞ்சம் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் அரசுன்னு என்ன பண்ணுது? அரசுக்கான ஒரு நல்ல பள்ளிக்கூடம், நல்ல சூழ்நிலை, நல்ல ஏழை மக்கள் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டாக ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ஒரு விஷயம். இதுதாங்க ஒரு பேசிக் நெசசிட்டி தான் நான் வந்து ஒரு மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுக்க விரும்புகிறேன்.
அப்போ இதெல்லாம் உங்களுடைய வாக்குறுதிகள். நீங்க எம்பி ஆனதுக்கப்புறம் எல்லாம் கண்டிப்பாக முறையில் பண்ணுவீங்க அப்படின்னு மக்கள் எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக டே டு ஆமாம் டே டு டே அவங்க கூட இருந்து, அதாவதுங்க இப்போ நான் ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும். நான் என் ப்ரொஃபஷனை பார்த்துக்கிட்டு இதையும் பார்க்குறதுன்றது ரொம்ப ரேராக ஆகிடும். அப்புறம் ஏதோ என் தேவைக்காக, என் குடும்ப தேவைக்காக நான் கேஸ் நடத்தி தான் ஆகணும், நான் கேஸ் கோர்ட்டுக்கு போய் தான் ஆகணும். பட் மெனி ரொம்ப நேரம், வெகு நேரம் இவர்களுடன் செலவழித்து இந்த பேசிக்கு நான் வளர்த்துட்டேன்னா, இதை நான் ஒரு பாரத பிரதமர் வந்து ஒரு வேளை நான் ஜெயிச்சிட்டேன்னா, இங்கே பிரதமர் அங்கே ஆட்சி அமைச்சிட்டாருன்னா அவங்க அமைக்க போகிறாருன்னு ஒரே சொல்லுவாங்க. அப்போது எனக்கு என்னுடைய விஷனில் இது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் கேட்டதை வாங்கிட்டு வர முடியும், செய்ய முடியும். வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை காட்டிலும் மிக சிறப்பான ஒரு சென்னையாக என்னால் உருவாக்க முடியும். திட்டம் தீட்டணும், திட்டம் தீட்டணும். ஒரு டோப்போகிராஃபியில் எடுத்து எது எது எங்கெங்கே இருக்குது, எதை எதை கரெக்ட் பண்ணணும். இளைஞர்களை பயன்படுத்துவேன், இளைஞர்களை நிச்சயமாக பயன்படுத்துவேன். அவ்வளோ இளைஞர்கள் வந்து வாலண்டியர்ஸாக இருக்கானுங்க, அவங்கள தன்னார்வ தொண்டர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னா யாராவது கூப்பிட்டாங்களா அவங்கள? அந்த ஈகை, அந்த தொண்டு இதெல்லாம் வந்து இளைஞர்கிட்ட இருக்குது, அது ஊக்குவிக்கணும். அவனை கூப்பிட்டு, தம்பி இந்த ரோடெல்லாம் சரியில்லை, என்ன பண்ணலாம்பா, நீ ஒரு ஐடியா சொல்லுப்பானா, அவன் நம்மளை காட்டிலும் நூறு மடங்கு சொல்லுவான். இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு ஐக்யூ ஜாஸ்தி, சோசியல் மீடியாவில் போய் உலகத்தையே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. என்ன மாதிரி ஆளுங்களுக்கு கூட நிறைய விஷயம் தெரியாது, ஆனால் அவங்களுக்கு தெரியும். அவங்களை யார் பயன்படுத்துகிறா? பயன்படுத்துறதில்லை. அவர்களை நான் கண்டிப்பாக பயன்படுத்துவேன். அப்படி ஒரு இளைஞரை பயன்படுத்தும் போது அந்த நகரத்தை அவங்க எப்படி சீரமைப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதை நான் பயன்படுத்தி நான் செய்வேன். அது எதுவுமே ப்ராக்டிக்கலாக செய்வேன். நான் வந்து இதை திட்டம் போட்டு நான் என்ன வேணால் திட்டம் போடலாம், நடக்காமல் கூட போடலாம். நான் இப்போ என்ன வேணால் சொல்லலாம், அது பொய் வாக்குறுதி ஆகிடும். அந்த மாதிரி பொய் வாக்குறுதியோ மாய்மால பேச்சோ என்னால் பேசுறதுக்கு முடியாது, பேசவும் மாட்டேன். யதார்த்தமான பிற இது செயல்பாடுகள், ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டோட வரம்பு, அதிகாரம், அதையெல்லாம் பயன்படுத்துவேன். இப்போ அன்னை தெரேசியா போல இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அன்னை தெரேசியா வந்து மற்றவர்களுக்காக பிச்சை எடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு போகிறதா இருந்தாலும் நான் தயார். அதனால் என் மக்கள், வடசென்னை மக்கள் வஞ்சிக்கப்பட்டாங்கன்னு சொல்றதை விட வாழ வைக்கப்பட்டார்கள். இதுக்கு நான் ஒரு துரும்பா இருந்தேன். பின்னாடி இந்த இந்த சென்னை வடசென்னை நல்லா வளர்ந்ததுனாக்கா Paul Kanagaraj ஒருத்தர் இருந்தாருப்பா, அவர் வந்து கொஞ்சம் பேசிக்காக பண்ணிட்டு போனார்ப்பான்னு இந்த உலகம் சொல்லணும், இந்த வடசென்னை சொல்லணும். அதான் என்னுடைய குறிக்கோள்.
ஆரம்பத்தில் திமுகல இருந்தீங்க, அப்புறமா அதிமுகவுக்கு போயிட்டீங்க, அதுக்கப்புறமா ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சீங்க, இப்போ வந்து பிஜேபியில் ஜாயின் பண்ணிட்டீங்க. உங்களுடைய தேடல் என்ன சார்? ஆக்சுவலா உங்களுடைய கொள்கை என்ன, உங்க தேடல் என்ன?
ஒரு அதிகாரம் ஒரு அதிகாரம். என்னுடைய தேடல் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் பொழுது எந்த விதமான பொறுப்பும் நான் வகிக்கலை. அதுக்கு இடையில நான் வந்து உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் ஆகிட்டேன். அந்த பதவி ஒரு அதிகார பதவியான்னு கேட்டால் அதிகார பதவி இல்லை, அதிகார தோற்றமுள்ள ஒரு பதவி. அதை வச்சு நான் கமாண்ட் பண்ண முடியாது. இந்த நிலையில தான் டூ தௌசண்ட் நைனில் ஒரு அட்டாக் வருது, அசால்ட் ஆஃப் அட்வொகேட்ஸ். ஸோ நான் குவிட் பண்ணுறேன், அதுலேருந்து வந்துடுறேன். மற்றபடி வேறு வழி சொல்லிட்டோ இல்லை வந்து எனக்கு எனக்கு பதவி அந்த மாதிரிலாம் இல்லை. நான் அதுலேருந்து வெளியே வந்தேன், வழக்கறிஞர்களுக்காக வந்தேன். அப்புறம் ஏடிஎம்கேல போனேன். அதுவும் எதை தேடினாக்கா இதே மாதிரி ஒரு அதிகாரத்தை தேடி தான். ஏதாவது இப்போ நம்ம தனி மனிதனாக எதுவும் செய்ய முடியாது, ஒரு பதவி இருந்தால் செய்யலாம். இந்த பதவியோட அதிகாரம் இருந்தால் இன்னும் நல்லா செய்யலாம். இதுதான் வந்து என்னுடைய தேடல். எனக்கு நிறைய பேர் பழக்கம் இருக்குது, நிறைய பேருக்கு ஏதாவது செய்யணும்னு சொன்னாக்கா என்னால் வந்து என்னுடைய வித்தின் my reach தான் செய்ய முடியும். ஒரு அட்வொகேட் என்ன செய்ய முடியும்? கஷ்டப்படுறவங்களுக்கு ஃப்ரீயாக வாதாடலாம், அவ்வளோதான். ஏன் பணம் சம்பாதிச்ச வச்சு பத்து பேருக்கு உதவி செய்யலாம். ஆனால் ஒரு அதிகாரம் இருந்ததுன்னா, ஒரு அரசை நான் கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா நான் வரலாம். நான் அதுக்கு அதுக்கு ஒரு தேடல் தான். இங்கே இருந்தால் எதாவது கிடைக்கும். அங்கேயும் எந்த பதவியும் வகிக்கவில்லை. அங்கேயும் என்ன ஆச்சுனாக்கா இதே மாதிரி ஒரு அட்வொகேட் பிரச்சனை வந்துச்சு. அதில் நான் டிஜிபி ஆஃபீஸ் போக வேண்டியதாக இருந்துச்சு. டிஜிபி வந்து வேறு மாதிரி சொல்லிட்டாரு, பால் கனகராஜ் வந்து கேரோ பண்ணிட்டாருன்னு. அட்வொகேட்டுக்காக போகும்போது சரி அதுவும் அட்வொகேட்டுக்காக வந்துட்டேன். வந்த பிறகு பார்த்தேன், ஏன் நம்மளா ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு செய்யக்கூடாது, இந்த இங்கே என்ன என்ன இல்லைன்னு பார்த்தேன். இங்கே என்ன பொய்யான ஒரு விஷயங்கள் பார்த்தேன். என்ன பார்த்தேனாக்கா, முதல்ல பார்த்ததுன்னா இந்த பிராமின் அவங்கள அடிக்கணும், அவங்கள வந்து விரட்டணும் அப்படின்னு மற்றவங்கெல்லாம் யோகிய மாதிரியும் மற்றவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க மாதிரியும் இவங்களை மட்டுமே சாடிட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்ப மைனாரிட்டி குரூப். நான் சொன்னேன், ரெண்டே ரெண்டு ஜாதி தான், ஒன்று நல்லவன் கெட்டவன் தான். இதில் என்ன பிராமின்னு மற்றவன் மற்ற ஜாதிக்காரன்னு சொல்கிறது? அதனால் நான் என்ன சொன்னேன், அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் வந்து பிராமணர் வந்து ஆதரவு, பிராமணர் சப்போர்ட்டு. அதுலேயும் வந்து வறுமை கோட்டில் இருக்கிறவன் இருக்கிறான், அவனை யார் காப்பாற்றுறது அப்படின்ற சிந்தனை எனக்கு இருந்தது. அதை நான் ஒரு அஜெண்டாவை போட்டேன். அப்புறம் ஹிந்தி படிக்காமல் இருந்தனால பர்சனலாக பாதிக்கப்பட்டேன். டெல்லி போகும்போது சரி, சுப்ரீம் கோர்ட் போகும்போது சரி. அதனால் மக்கள் வந்து ஒரு மொழியை தெரிஞ்சுக்கிறதுல என்ன தவறு இல்லையே, இன்னும் பத்து மொழி கூட கற்றுக் கொடுக்கலாமேன்றது இதை ரெண்டையும் முன்னே வச்சு தான் நான் ஒரு கட்சி ஆரம்பித்தேன். ஏதாவது ஒன்று சாதிக்கலாம், ஏதாவது ஒரு அதிகாரம் கிடைக்கும் தான் யோசித்தேன். என்னால் ப்ரொஃபஷன் தான் ஒன்லி சோர்ஸ் ஆஃப் இன்கம். ப்ரொஃபஷனை விட்டுட்டு இந்த கட்சியை வளர்க்க முடியல. கட்சிக்கு நிறைய ஆதரவு இருந்தது, நிறைய வழக்கு இருந்தாங்க. நான் ரூ நான் ரவுண்ட் போயிட்டு வந்தேனாக்கா என்னால் அதை வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. இப்போ என்னுடைய சிந்தனைக்கும் என்னுடைய கொள்கைக்கும் சரியாக இருக்கிற கட்சி பிஜேபியை பார்த்தேன். பிஜேபிலையும் எனக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கும் நம்பி தான் போனேன். என்னை நல்லா பயன்படுத்தினாங்க, எனக்கு நல்ல ஆதரவு கொடுத்தாங்க, நல்லா மரியாதை வச்சாங்க. இன்னைக்கு பதினெட்டு கோடி பேர் இருக்கிற ஒரு கட்சியில், உறுப்பினராக இருக்கிற கட்சியில் எனக்கு நான் ஒரு புள்ளி, அந்த புள்ளிக்கு ஒரு ஒரு வேட்பாளர் என்ற ஒரு அந்தஸ்தை கொடுத்துருக்காங்க. இப்போ என்னை உலகறிய வச்சுருக்காங்க. ரெண்டாவது, எனக்கு கட்சியில் மாநில துணைத் தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க. தலைவர் அண்ணாமலை தான் கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி தலைவர் முருகன் அவர்கள் வந்து என்னை வந்து வழக்கறிஞர் பிரிவு தலைவர் அப்போயே கேட்டார், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். எனக்கு இது போதும் லிமிட்டட்னு சொல்லி நான் தான் கேட்டு வாங்கினேன். என்னை வந்து ரொம்ப டீசெண்டாக, ரொம்ப அருமையாக, என்னுடைய ப்ரொஃபஷனல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, எனக்கு வருமானமே ப்ரொஃபஷன், நான் ஒரு பெரிய மல்டி பிஸ்னஸ் மேன்லாம் கிடையாது. ஸோ என் குடும்பத்தையும் நான் பார்க்கணும், என்னை சுற்றி இருக்கவங்களையும் பார்க்கணும். ஸோ அதுதான் என்னுடைய கொள்கையாக இருந்துச்சு. நான் வந்து அதிகாரத்தை தேடலில் தான் இருந்தேன். இப்போ எனக்கு இதை கொடுத்துருக்காங்க. இந்த அதிகாரம் எனக்கு கிடைத்தால் நான் என்ன, எதுக்காக இவ்வளோ நாள் இப்படி இருந்தேனோ அதனுடைய நிறைவான முடிவடையும்.
உங்களுடைய தேடல் வந்து முடிவடையும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஏன்னு கேட்டால் என்னை ஒரு ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க.
புரியுது
என்னுடைய உழைப்பு, என்னுடைய தொண்டு, என்னுடைய தேடல் அப்படி கூட சொல்லலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முழுசாக ஒரு ஒரு உருவம் கொடுத்து, ஒரு வடிவம் கொடுத்து என்னை வந்து இந்த பொசிஷன் கொடுத்துருக்காங்க. மக்கள் என்னை ஆதரவு கொடுத்தாங்கன்னா, எனக்கு அந்த அதிகாரம் கிடைச்சதுன்னா, உலகத்திலேயே இல்லை இந்தியாவிலேயே காமராஜரை எப்படி சொன்னாங்களோ, கக்கனை எப்படி சொன்னாங்களோ, அதை மாதிரி ஒரு அரசியல்வாதியாக நான் வாழ்ந்து ரோல் மாடலாக இருக்கணும், முன்மாதிரியாக இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வைக்கக்கூடிய அளவுக்கு நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு பணம் காசு மேலே ஆசை கிடையாது. எனக்கு எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்களும் இருக்கணும், ஏழ்மையான இருக்கிறவங்க வந்து படிப்பால் உயர போகணும். இது என்னுடைய ஆசை. அதனால் வடசென்னையை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு படிப்பை சொல்லணும், அவங்கள நல்லா எஜுகேட் பண்ணணும். எஜுகேட்னா சும்மா நான் டென்த்து பாஸ் பண்ணிட்டேன், டுவெல்த்து பாஸ் பண்ணிட்டேன் சர்டிஃபிகேட்லாம் இல்லை. நல்ல ஆழமான ஒரு விவரம் அறிந்த ஒரு படிப்பாக படித்து அவன் வந்து முன்னுக்கு வரணுன்றது என்னுடைய ஆசை. என்னுடைய தேடல் அதிகார தேடல். அது எதுக்காகனாக்கா, அதிகாரம் இருந்தால் இன்னும் நான் செய்யக்கூடிய தொண்டை சீக்கிரமாகவும் விரைவாகவும் வேகமாகவும் மக்களை சென்று சேரக்கூடிய அளவுக்கு என்னால் அது பயன்படுத்த முடியும். இதுக்காக தான்.
சார். இப்போ நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நாங்க கருத்து கணிப்பு எடுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கு பாதி மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மோடி அவர்கள் வந்து எலெக்ஷன் டைம்ல மட்டும்தான் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. இப்போ வெள்ளமெல்லாம் வந்துச்சு, அந்த டைம்ல வந்து பார்க்கவே இல்லை, ஜிஎஸ்டி பணம் வர மாட்டேங்குதுன்னு நிறைய விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு தடையாவே இருக்குது. அப்படிங்கும்போது நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? ஏன்னா அவர் வந்து நாடக அரசியல் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு மாதிரி ஒரு கருத்தை முன் வைக்கிறாங்க சார்.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இது மக்கள் பேச வைக்கப்பட்டார்கள் தான். இதெல்லாம் யார் ரைஸ் பண்ணான்னு உங்களுக்கு தெரியும். ஜிஎஸ்டி பணம் எங்களுக்கு கொடுக்கல, இல்லை இல்லை
இல்லை ஜிஎஸ்டி பணம் வரல, அப்புறம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செல்போன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க.
அதாங்க
அதுக்கப்புறமா இந்து மதம் மட்டுமே சார்ந்து ஒரு மதவாத அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்க.
கரெக்ட். இதெல்லாம் வந்து எதிர்கட்சி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், இப்போ ஆளுங்கட்சி, இதெல்லாம் அவங்க சொன்னது. ஜிஎஸ்டி பற்றி சொன்னது, மதவாத சக்தி, தீய சக்தி, மதவாத சக்தின்னு சொன்னது. ரெண்டாவது வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம போனாங்கன்னு சொன்னது. மோடி அடிக்கடி வராரு, எலெக்ஷன் டைமில் தான் வராரு, வெள்ளத்துக்கெல்லாம் வரலன்னு சொன்னது. இதெல்லாமே இவர்கள் கிளப்பி விடுறது, மதவாத சக்திக்கு எதிரான விஷயம்னு சொல்லி கிளப்பி விடுறது. இதை இதுதான் அவங்க ரிஃப்ளெக்ஷன். அது மக்கள் வந்து அதை நினைச்சே இருக்க மாட்டாங்க, இவங்க நினைக்க வைக்கிறாங்க. இது ஒரு டாக்டிக்ஸ். ஆல்ரைட், மக்களே கேட்டதாக வச்சுக்குவோம். முதல்ல நான் சொல்கிறேன், இது ஒரு மதவாத கட்சின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்துக்கள் பெருமையாக பெரும்பான்மையாக இருக்கிற நாட்டில் இந்து மதம், இந்து கலாச்சாரம், இந்தியாவினுடைய இறையாண்மை, இந்தியாவினுடைய பண்பாடு இதெல்லாம் குறையக்கூடாது. எப்படி ஒவ்வொரு நாடு கிறிஸ்தவ நாடு, இஸ்லாமிய நாடுன்னு சொல்லுதோ, இந்துக்கள் பெருமையாக இருக்கிற நாட்டில், பெரும்பான்மையாக இருக்கிற நாட்டில் இந்துக்கள் நாடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறுன்னு சொன்னாக்கா இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு தவறு. இது மாதிரி இந்து மத கட்சி, இது வந்து தேசம் காக்கப்பட வேண்டும். தேசத்தில் உள்ள பெரும்பான்மை மக்கள் அவங்க வந்து கலாச்சாரத்தோடு இருக்கணும். இது வந்து பல ஆண்டுகளாக இந்தியான்றது வந்து உருவாக்கப்பட்டது. தேசம்தான், தேசமும் தெய்வீகமும் சொல்ற ஒரு கட்சி. இதை தாண்டி இப்போ நீங்கள் இப்படி வாங்க, இப்போ கடவுளே இல்லைன்ற ஒரு கட்சி திராவிடர் கழகம். கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்ற கட்சி, முழுமையாக சொல்லாத கட்சி திமுக கழகம். ஒரு சாரார் கோயிலுக்கு போகலாம், ஒரு சாரார் கோயிலுக்கு போக மாட்டேன், பொட்டு வச்சுக்க மாட்டேன், பூ வச்சுக்க மாட்டேன், எனக்கு எந்த மதமும் சம்மதம் இல்லை, மதமே கிடையாதுன்னு சொல்கிறேன். அது ரெண்டாம் ரெண்டாம் கட்டம். ஏடிஎம்கே மதம் கடவுள் இருக்குதுன்ற நம்பிக்கை உள்ள கட்சி, சரிங்களா? இப்போது திக கடவுளே இல்லைன்ற கட்சி திகாவை துணையாக கொண்டு தேர்தலில் போட்டிக்கிட்டு அவங்க வந்து ஒரு ஜெயிக்கிறாங்க, ஒரு ஆட்சியை பிடிக்கிறாங்க. இதை நீங்கள் எந்த நிலையில் வச்சு பார்ப்பீங்க? கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்கள துணையாக வச்சுக்கிட்டு அவங்க தேர்தலில் ஜெயிக்கிறாங்க. ஆனால் கடவுள்லாம் நம்புறவங்க அவங்களை வாக்களித்து இது பண்ணுவாங்க. அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் இருக்குது, கடவுள் கலாச்சாரத்தை அழிக்காதீங்க, இந்து மதத்தை அழிக்காதீங்கன்னு சொல்ல சொல்ல சொல்லக்கூடிய இந்த பரிவார்கள் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவங்க வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. இவங்களை என்ன சொல்கிறாங்க, டேர்ம் பண்ணுறாங்கன்னா நீ மதவாதி. இவங்களை என்ன சொல்கிறாங்க, மதவாதி இல்லை, ரொம்ப நியூட்ரலிட்டி, சிறுபான்மையினருக்கு ஆதரவானவன்றாங்க. இது எப்படின்னு தெரியல. கடவுள் இல்லைன்னு சொல்லி ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ கடவுள் இல்லைன்ற குரூப்புன்னு சொல்லணும், இது மதமான குரூப், இது மதம் இல்லாத குரூப் தானே சொல்லணும்.
அப்போ மக்கள் வந்து எந்த மாதிரியான ஆட்சி விரும்புறாங்க அப்படின்றது எலெக்ஷனுக்கு அப்புறமா தெரிஞ்சிடும்ல.
கண்டிப்பா இல்லை இல்லை மதவாத மதவாத அமைப்பு இல்லை இது. மதவாத அமைப்பாக இருந்தால் சிறுபான்மையினருக்கு எதிராக ஏதாவது செஞ்சிருக்கணும், எதுவும் செய்யலை. அங்கே ஒன்று இங்கே ஒன்று குற்றம் நடக்குதுனாக்கா அது ம தனி மனிதன் செயல், அரசு செய்யலை, அதான் உண்மை. எந்த சட்டமும் போடலை. இப்போ நான் ஒரு சிறுபான்மை, எனக்கு எதுக்கு அவங்க வந்து இந்த பதவி கொடுக்கணும், சீட் கொடுக்கணும்? இவங்க சிறுபான்மைக்கு எதிராக இருந்தாக்கா, இந்து மதம் தான் வேணும், மதவாதம் தான் வேணும்னாக்கா என்னையா கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. ஆனால் மத மத மதம் வேண்டாம், சிறுபான்மை தான் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு சிறுபான்மை கூட பதவி கொடுக்கல, அதாவது வேட்பு வேட்பாளராக நிறுத்தலை. திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும். ஸோ இதனால் இதெல்லாம் அரசியலுக்காக சொல்கிற ஸ்டண்ட் இதெல்லாம் ஒன்று. அவரே ஜிஎஸ்டி பணம் வரலைனாக்கா நிர்மலா சீதாராமன் தான் தொண்டை கிழியாக கத்துறாங்களே, இவ்வளோ ரூபா கொடுத்துருக்கமையா, இவ்வளோ ரூபா கொடுத்து போய் பிரச்சாரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வெள்ள நிவாரணத்தில் வெள்ளத்துக்கு வந்து பிரதமர் வரல. அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிரதமர் ஒன்றும் கவுன்சிலர் இல்லை, கவுன்சிலராக இருந்து இவங்களே போல, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இவங்களே போல, முதலமைச்சராக இருந்து இவங்களே போல. இவர் பிரைம் மினிஸ்டர் அங்கேருந்து வரணுமா? பிரைம் மினிஸ்டருக்கு இது மட்டும் வேலை இல்லை, இதே போல் பல வேலைகள். நிர்மலா சீதாராமன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இதுக்காகவே வராங்க.
ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை வராங்க, இன்னொரு மணி அமைச்சர்கள் வராங்க, இன்னும் அவர் குழு வருது. ஸோ இதெல்லாம் வந்து அரசியலுக்காக காரணங்களுக்காக பொய்யா சொல்றதை இது மக்கள் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு ஆமாப்பா நீ வரலையாப்பா, ஆமாப்பா நீ வந்து காசு கொடுக்கலையாமாப்பா, நம்ம வெள்ள நிவாரணம் கொடுக்கலையாப்பா. வெள்ள நிவாரணம் வந்து தேசிய பேரிடர்லேருந்து கொடுத்ததா ஒத்துக்கிறாங்க. ஆனால் இந்த வெள்ளம் அப்படின்னு தனியாக கொடுக்கல அப்படின்றாங்க. அந்த பணம் இதில் எடுத்து செலவு பண்ணா என்ன, தனியாக கொடுத்து செலவு பண்ணா என்ன, மத்திய அமைச்சகத்துலேருந்து வந்துருச்சு இல்லையா, அதை பார்க்க மாட்டேறாங்க.
சார், இப்போ கடைசி உங்ககிட்ட ஒரு கேள்வி. மத்தியிலையும் மாநிலத்திலையும் உங்களோட ஆட்சிகள் அமைஞ்சா மக்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நல்வாழ்வு அமையும் நினைக்கிறீங்க? என்ன மாதிரி ஆட்சி அமைக்க கொடுப்பீங்க?
இப்போ சொல்கிறாங்கல்ல மத்தியிலேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு காசே கொடுக்கல, இதுக்கு கொடுக்கல, அதுக்கு கொடுக்கல, அந்த பிரச்சனை வராது இல்லை. இங்கேயும் அவங்க ஆச்சு அங்கேயும் அவங்க ஆச்சுனாக்கா மக்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுது கொடுங்கன்னு சொன்னால் கொடுத்துருவாங்க. கொடுத்தாங்கனாக்கா உண்மையாக கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. கொடுக்கலன்னா கண்டிப்பாக கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வருவாங்க. அதில் மத்தியில் இருக்கிற ஆட்சியே மாநிலத்திலும் இருந்தால் இந்த மாநில மக்களுக்கு தான் பயன். பல திட்டங்கள் வந்து அறிமுகப்படுத்தப்படும். நல்லா வந்து உரிமையாக கேட்டு வாங்கிட்டு வந்து செலவு செய்யலாம். நிறைய தொழிற்சாலையோ மற்ற மாநிலங்களுக்கு போகாமல் இங்கே கொண்டு வாங்கன்னு சொல்லி தாஜா பண்ணி கொண்டாடலாம். அதனால் ரெண்டு பக்கமும் ஆட்சி இருந்ததுனாக்கா மக்களுக்கு தான் நல்லது. அது நிறைய பல திட்டங்கள் கொண்டு வரலாம், பொருளாதாரத்தை உயர்த்தலாம், சிறப்பாக இருக்கும்.
சூப்பர் சார். உங்களுடைய இந்த இடைவிடாத சூறாவளி பிரச்சாரத்திலையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி என்னுடைய நிறைய கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. மக்கள் சார்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் மற்றும் நன்றி சார். Thank you.
ரொம்ப thanks. Thank you thank you.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?